Hello friends, இன்றைக்கி நம்ம Clash of Clans தான் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலான்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். இல்லை எடுத்துருவோம். இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கலாம். அப்டேட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய கொடுக்கணும். பார்பேரியன் அப்டேட் கொடுக்கலாம். எப்படியும் நம்ம டவுன் ஹால் லெவல் நைனுக்கு வந்துட்டோம், நல்ல விஷயம். இதே அப்கிரேட் பண்ணிடலாம். மினியன் பிரின்ஸும் ஓகே. இன்னொன்று ஏதாவது பெருசாக அப்டேட் கொடுக்கணும். எது கரெக்டாக இருக்கும்? பா, இவ்வளோ இவ்வளோ அப்டேட் இருக்கா? ஆஹா, இதை அப்டேட் பண்ணிருவோம். ம் இங்கே ஹீலர் ஹீலர் நமக்கு தேவை தான், அதனால் இது அப்கிரேடில் இருக்கட்டும். ஓ, இங்கே இன்னொருத்தன் ஃப்ரீயாக இருக்கானா? அப்போ நமக்கு ஜெயண்ட் தேவை. ஐய, ஆ ஒருத்தன் ஃப்ரீயாக இருக்கான்னு தானே காட்டுது. ஒர்க் ஃபார் ஹையரா? இவனை அப்டேட் பண்ண முடியாதா? சரி போ, ஜெம்மெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். ரிவெஞ்ச் எடுக்க முடியுமா? ச்சே, எல்லாருமே ஆக் ஆக்டிவ் ஷீல்டு வச்சு தப்பிச்சிக்கிறாங்க. வேறு என்னத்தை ரிமூவ் பண்ணுறது? ஓகே, அடுத்து அடுத்து இங்கே ஏதாச்சும் அப்கிரேட் இருக்கா? ஓ, இங்கேயும் நிறைய அப்கிரேட் இருக்குது. ஜெம்மைன் நமக்கு தேவை, ஸோ இதை யூஸ் பண்ணிடுவோம். இங்கே பேபி ட்ராகன் எடுத்துக்கலாமா? பெட்டா மினியன் எடுத்துக்கலாமா? எனக்கு இன்னும் மினியன் ஓகேன்னு தான் தோணுது. ம் ஃப்ரீ டைம் பூஸ்டா? பூஸ்ட் ஆகட்டும். அடுத்து இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ஜெம்மெல்லாம் வச்சுப்போம். அடுத்து என்ன பண்ணுறது? ம் ஃப்ரீயா? ஓகே, எடுத்துப்போம். சரி வாங்க பேட்டிலுக்கு போயிடலாம். ம் பரவாயில்லையே, இடம் நல்லா தான் இருக்குது. வாங்க உள்ளே பூந்து ஒரு கை பார்த்துடலாம். ம் எங்கே இறக்கலாம்? சரி, அட்டாக்லாம் முடிச்சு அடுத்து ம் பில்டர் ஹட்டு மட்டும் அடிக்கணுமா? ஓகே, ஒன்றரை நிமிஷம் இருக்குது, பிரச்சனை இல்லை. அடிங்க அடிங்க அடிங்க. சூப்பர். இதே ஸ்பீடில் வாங்க, முடிச்சிடலாம். ம் சூப்பர். ம் இன்னும் ஒரே ஒரு பில்டர் ஹட்டு தான். இங்கே தான், இங்கே ஒன்று தான். சீக்கிரம் ஓடி வாங்க, முடிச்சிடலாம். அடிச்சு தள்ளுங்க. சூப்பர், வெற்றிகரமான ஒரு வெற்றி. பா, என்ன நல்லா நல்லா இருக்கே. ஐயோ, வெளியே போதா? பரவாயில்லையே, அது நல்லா இருக்கே. வாவ். ஏய், யாருப்பா நீ? சித்தர் மாதிரி இருக்கீங்கோ. இந்த வீடியோ நல்லா இருக்கு. பா, கிராஃபிக்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கு. சூப்பர். வீடியோவா இது? சரி, ஓகே. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன ஃப்ரீசிங் இது? ஓஹோ, ஓகே. எப்படியோ நம்ம இப்போதைக்கு டவுன் ஹால் லெவல் நைனில் இருக்கோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ப்ரொஃபைலு. இது நம்ம சோஷியல், இது என் கிளானு. யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ நம்ம கிளானில் ஜாயின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேர்ந்து விளையாடுவோம். ஓகே, அடுத்து தேவையில்லாததெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம்.
அடுத்து ஒரு சண்டைக்கு போயிடலாமா? இங்கே எல்லா பில்டர்ஸும் பிஸியாக தான் இருக்காங்க, யாருமே ஃப்ரீயாக இல்லை. இவங்களுக்கெல்லாம் டைம் ஆகும். டுவெண்ட்டி ஜெம்மா வேலைக்கு ஆகாது. சரி வாங்க சண்டைக்கு போயிடுவோம். இது என்ன இப்படி இருக்கு இடம்? ஐயோ, உள்ளே நுழையிறது ரொம்ப கஷ்டம். பா இடம் சும்மா கொடூரமாக இருக்கு. ஆ இங்கே வேணால் ட்ரை பண்ணலாம். எல்லாரையுமே நம்ம இங்கேயே இறக்கிடுவோம். ஐயோ போட்டு ஓகே, ஜெயிண்ட்டு என்னடா இந்த செவுரு தோன்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுறானுங்க. அடப்பா, ரொம்ப கஷ்டம். அடி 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 அடி. செத்துட்டானே. மூணு ஸ்டார் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்படி அடிக்கிறானுங்க போட்டு. நம்ம கிட்ட ஹீலர் வேறு, ஹீலரும் செத்துட்டானுங்க. அப்படியே எல்லாத்தையும் ஓனாச்சுட்டு வாங்க. ஆ பரவாயில்ல, ஒரு ஏஞ்சல் உயிரோட இருக்குது. ஹீலிங் ஏஞ்சல் இல்லை, சமாளிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தான். சீக்கிரம் சீக்கிரம் இந்த செவரை மட்டும் சட்டுன்னு உடச்சிரு. போடு போடு போடு. செம. வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். ஸ்டார் எடுத்து விடாதீங்க.
டெஸ்லா வேறு ஒன்று உயிரை வாங்குது. டெஸ்லாவை முதல்ல காலி பண்ணுங்க. போடு போடு போ, சீக்கிரம் போங்க. ஆ அவ்வளோதான், சூப்பர். சாவுங்க, அவ்வளோதான். இப்போ அடுத்து எங்கே போகணும்? இந்த பில்டர் அட்டை காலி பண்ணணுமா? ம் இங்கே ஒரு பில்டர் அட் இருக்குது, இதை அடிங்க. ம் சூப்பர். அடுத்து எத்தனை பில்டர் அட் இருக்குது? இங்கே எதுவும் இல்லை. முப்பது செகண்ட் தான் இருக்குது. இதை மட்டும் அடிச்சிட்டோன்னா வின்னு. அவ்வளோதான், அடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பர், போங்க போங்க. ஆம்போட்டு தான் முடிஞ்சிச்சு. சூப்பர், வெற்றிகரமான ஒரு வெற்றி. இப்போதைக்கு பில்டர்ஸ்லாம் பிஸியாக தான் இருக்காங்க. இவனுக்கு ஜெம்மு கொடுக்கணும், வேணாம். ஏற்கனவே நமக்கே ஜெம்மு கண் கம்மியாக இருக்குது. பில்டர் ரேட்டு கட்டணுன்னா நமக்கு ரெண்டாயிரம் ஜெம்மு வேணும், இதுவே கம்மி. ஸோ இதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, வேறு எதுவும் எடுக்கிறதுக்கு இல்லை. இங்கேயும் இங்கேயும் பில்டர்ஸ்லாம் பிஸியாக இருக்காங்க. சரி, ஃபைனலாக ஒரு ஃபைட்டுக்கு போயிடலாம். ஏன்னா பில்டர்ஸ்லாம் இப்போ பிஸியாக இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு ஃபைட்டு தவிர நம்ம லூ லூட் எடுக்கிறது தவிர வேறு வழி இல்லை இப்போது. ஆஹா, இது ரொம்ப கொடூரமாக இருக்குது இந்த இடம். ம் ம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது இந்த இடம். உள்ளே பூரவே முடியாது போலயே. அடப்பாவீங்களா, இடம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கொஞ்சம் கஷ்டம்தான் நமக்கு. அட என்னடா நீங்கள், ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் உள்ளே போகிற மாதிரி இடம் தாங்கடா. ஐயய்ய ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அமையிற எல்லா இடமுமே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த இடம் ஓகே தான். இவன் டவுன் ஹால் லெவல் எயிட்டா, நம்ம நைனு. பட்டு ஆனால் உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். செவுரு நிறைய வச்சுருக்கான் இவன். இந்த செவுரு தான் இப்போ பிரச்சனை. ஏன்னா நம்ம ஆளுங்க செவுரு நொறுக்கிறதுக்கே டைம் ஆக்குவானுங்க. இதில் எங்கத்த உள்ளே போடுறது? எங்கே போகிறதுனே தெரில. அட பாவிங்களா, இடம் எல்லாமே பயங்கரமாக இருக்கே. ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடமும் அடிக்க முடியல. எல்லாம் செவுரு பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே பூடுறதே கஷ்டம் போலையே. ம் ஒரு இடம் கூட நமக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
இங்கே வேணால் ட்ரை பண்ணலாமா? ஆனால் இதுவும் கஷ்டம்தான். உள்ளே பூறத்துக்கு இடம் இல்லை. வந்தால் வெளியே இருந்தால் தூரத்துலேருந்து வரணும் நம்ம. அதுக்குள்ளே நம்மளை கொன்றுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நமக்கு இந்த இடம் ஓகேன்னு தான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு சமாளிக்கலாம், பார்ப்போம். இப்போதைக்கு ஹெல்த் இங்கே இங்கேயும் போட்டு இங்கே ரெண்டு இங்கே மூணு. சமாளிக்கணும்ப்பா. வேற ஐயோ போச்சுடா. கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ, பார்பேரியன் வந்துட்டானே. அட்ரா அட்ரா, இவங்களை அடிக்கடா இவனை. அப்பா, எத்தனை பேர் அட்டாக் பண்ணுறாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆளுங்க ரொம்ப அடி வாங்குறாங்க. எப்படியாச்சும் சமாளிங்கடா. ஐயோ, ஒரு ஸ்டார் எடுத்தால் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. டோக்கர் லிஸ்ட்டில் நம்ம வர மாட்டோம். ஸோ இத்தனை பேர் சேர்ந்து ரவுண்டு கட்டுறாங்களே. ஆ அப்பா, கரெக்டாக ஒரு ஸ்டார் எடுத்துட்டோம். சூப்பர், நல்ல வேலை ஒரு ஸ்டார் எடுத்து வின் பண்ணிட்டோம். ஒருத்தன் தான் உயிரோட இருக்கான். அந்த சைடில் இவன் ஒருத்தன் இருக்கானா? ஓகே. ஆ, இங்கே ஹீலிங் ஏஞ்சல் இருக்கா. ஓகே. ஆ, அப்போ கூட இவன் செத்துட்டானே. போச்சு போச்சு போச்சு. ஹீலிங் இங்கே வா. ஐயோ, ஹீலிங்கும் செத்துட்டா. இவன் ஒருத்தன் தானா? நம்ம சைடில் இங்கே யாருமே உயிரோட இல்லை. அவன் ஒருத்தன் தான். நீயாச்சும் எதையாச்சும் பண்ணுப்பா. எப்படியும் டவுன் ஹால் கிட்ட போக முடியாது. ஹிடன் டெஸ்ட்லலாம் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே இது எல்லாத்தையும் உடச்சிரு. அடுத்து எங்கே போகுது? அடிப்பா. இப்போதைக்கு நம்ம டீமில் இவன் ஒருத்தன் தான் உயிரோட இருக்கான். இன்னும் முப்பது செகண்ட் தான் இருக்குது. போ போ போ. சீக்கிரம் அடி. சூப்பர்.
ஆஹா, டெஸ்லா அட்டாக் பண்ணுது. போச்சுடா. ஏ இத்தனை பேர் அடிக்குது. இருடா இருடா. அவ்வளோதான், அஞ்சு செகண்ட் முடிஞ்சே போச்சு. பரவாயில்ல, செவன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி ஓரளவுக்கு டீசென்ட் வின் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பில்டர்ஸ்லாம் பிஸியாக இருக்காங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மோட்டிவேட்டிங்காகவும் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.